வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம From Vinos Diary-ஓட own product hair growth oil வந்து நானே என் கைப்பட ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஸ்பெஷல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான், நீங்கள் கேட்டதுக்காக மட்டும்தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு முக்கியமாக தேவைப்படுற கரிசலாங்கண்ணி, வேம்பால மட்டை, இந்த மாதிரி 12 ஹெர்ப்ஸ் போட்டு பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே வந்து ரிசல்ட் தருது. நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போவே வந்து ஆர்டர் பண்ணி பயன்பெறுங்க. நம்ம ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் 10% ஆஃபர் கொடுக்குறேன். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் ஃபுல் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் முடி கொட்டுறதை சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணி நல்ல 2 மடங்கு முடி வளர செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஈஸியான ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். உங்கள் தலைமுடிக்கு ஏற்ற மாதிரி உளுந்து எடுத்துக்கோங்க. என்னது கொஞ்சம் லாங் ஹேர் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்படி நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கனாவே நல்லா ஊறிடும் உளுந்து. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கரிசலாங்கண்ணி எடுத்திருக்கேன். அந்த கரிசலாங்கண்ணிக்கு இயற்கையாகவே நம்மளோட முடியை வந்து கருப்பாக நீளமாக வளரக்கூடிய தன்மை இருக்குது. அப்படி இந்த கரிசலாங்கண்ணி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா செம்பருத்தி இலை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா தண்ணி ஊற்றி ஒரு தடவைக்கு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு க்ளீனான மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஊற வச்ச உளுந்தை ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து ஆட் பண்ணுறதுனால இது வந்து ஒரு நேச்சுரல் ஹேர் கண்டிஷ்னராக ஒர்க் ஆகுது நம்ம ஹேருக்கு. ஹேர் ரொம்ப ட்ரையாக ஃப்ரிஸியாக இருக்குது அப்படின்னா இந்த உளுந்து பேக் நீங்கள் போடும்போது ஹேர் வந்து ரொம்ப ஷைனியாக சாஃப்டாக மாற்றிடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உளுந்தில் ஃபேட்டி ஆசிட்ஸ், மினரல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். இது கூடவே கரிசலாங்கண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எதை எடுத்திருக்கீங்களோ, எந்த லீஃப் எடுத்திருக்கீங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வந்து நம்ம தலைமுடிக்கு யூஸ் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்ம தலைமுடியை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும், ஸ்கேல்ப்பு முக்கியமாக மாய்ஸ்சராக வச்சுக்கும். அதனால் ட்ரைனஸ், பொடுகு தொல்லை இந்த மாதிரி எதுவுமே ஏற்படாது. நீங்கள் எந்த ஹேர் பேக் போடும்போதும் ஒரு 2 ஸ்பூன் வந்து கர்ட் ஆட் பண்ணிக்க பாருங்கள். அந்த கர்ட் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஹேர் கண்டிஷ்னராக வந்து ஆக்ட் ஆகும், முடியும் நல்லா வளரும். உளுந்து ஊற வச்சு அந்த தண்ணியே போதும். நெக்ஸ்ட்டு எந்த தண்ணியும் ஆட் பண்ணல. பார்த்திங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி, பேக் கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக வந்திருக்கு. நிறைய டைம் ஹேர் பேக் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தால் தான் ரிசல்ட் வரும். பட் ஆனால் இந்த ஹேர் பேக் அப்படி இல்லை. நீங்கள் ஒரே ஒரு தடவை யூஸ் பண்ணுங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கலாம். அண்ட் ஃபைனலாக நம்ம முடிக்கு ரொம்ப அதிகமான சத்து அப்படின்னா ஃபோலிக் தான். ஸோ அந்த ஃபோலிக் அதிகமாக உள்ள இந்த எக்கு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது வந்து உடச்சி அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வந்து ஒரு வேளை ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த எல்லோ மட்டும் எடுத்துகிட்டு ஒயிட் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து அப்படியே ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். எக்கு வந்து நீங்கள் டெய்லியுமே வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலியமாகவும் நம்ம உடம்புக்கு வந்து ஃபோலிக் கிடைக்கும். அண்ட் ஹேருக்கு வந்து முக்கியமான சத்துனா ஃபோலிக் தான். ஸோ இது நாங்கள் அந்த ஹேர் பேக்கில் போடும்போது உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து சூப்பராக ப்ரொமோட் பண்ணி அண்ட் உங்களுக்கு நல்ல ஒரு விசிபிள் ரிசல்ட்ஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பேக் எப்போவுமே க்ரீனிஷாக கொடுக்கும்போது ஹேர் நல்லா கருகருன்னு செழுமையாக வளரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முடி வந்து கொட்டுது அப்படின்ற கம்ப்ளைண்ட் தான் அதிகம். ஸோ அவங்கெல்லாம் இந்த ஹேர் பேக் போடும்போது ஹேர் ஃபால் வந்து சுத்தமாக ஸ்டாப் பண்ணிவிடும். இன்னும் சில பேர் முடியே வளரலினாலும் பரவாயில்ல, ஆனால் இருக்கிற முடி கொட்டாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கும் இந்த பேக் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது எப்படி மேக் பண்ணுறது ரொம்ப ஈஸியோ அதே மாதிரி அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அப்ளை பண்ணுறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடியே ஹேர் ஆயில் போட்டு சிக் எடுத்து வச்சுருங்க. இப்போ 1 ஹவர் கழித்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் மேலே மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளேயும் ரூட்ஸு, ஃபாலிக்கல்ஸு, ஸ்கேல்ப் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். சளியே பிடிக்காது. குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். 4-5 இயர்ஸ்க்கு மேலே இருக்க குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து திக்காக அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஹேர் வந்து சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். அண்ட் ஹேர் க்ரோத்தும் வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணும். ஸோ நான் கீழே வரைக்கும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒரு பன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரு 20 மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும், அதுக்கு மேலேயும் நீங்கள் விட தேவையில்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா வந்து காஞ்சிருச்சு. நல்லா ஹேர் பார்த்திங்கன்னா அப்படியே ஹார்டாக திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு என்னோடய ஹேர் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ இப்போ நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். ஹேர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக சில்கியாக இருக்கிறது நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடியுது. எனக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஹேர் வந்து ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு ஹேர் வந்து கொட்டுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து நான் 2 டைம்ஸ் போட்டேன். எனக்கு வந்து சுத்தமாக ஹேர் ஃபாலே கிடையாது. என்னோடய சீப்லேயும் உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு ஹேர் கூட வந்து ஃபால் ஆகலை. ரீசெண்டாக தான் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்தது. அதனால தான் எனக்கு ஹேர் ஃபால் வந்து ரொம்ப ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருக்கு. ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தும் வந்து நல்லாவே வந்து ப்ரொமோட் பண்ணுது. அண்ட் தைராய்டு, பிசிஓடி இந்த ப்ராப்ளத்தினாலேயும் ஹேர் வந்து ரொம்ப ஃபால் ஆகும். ஸோ அவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். மெயினாக நல்ல ரிசல்ட் தரும். அதனால தான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பேக்கை வந்து நீங்கள் 2 டேஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.